கண்மணியோட வாழ்க்கையை அழிக்க நினைச்ச ஈஸ்வரிக்கு ராஜாங்கம் சரியான பதிலடி கொடுத்து ஓங்கி பலார்னு அற கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வசந்தி கிட்ட செல்லப்பாண்டி இருந்துகிட்டு, இங்க பாரு வசந்தி, கண்மணிக்கு பாத்திருக்க மாப்பிள்ளைக்கு நோய் இருக்கு, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நீ தான் நிறுத்தணும். இப்பவே போய் நீ சம்மந்தி கிட்ட சொல்லு, கண்டிப்பா கண்மணிக்கு பாத்திருக்க மாப்பிள்ளை சரியில்லைன்னு நீ எடுத்து சொல்லு, அந்த கல்யாணத்தை நிறுத்து அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல, சரிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு வசந்தியோ நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் எப்பவும் போல தமிழ்ச்செல்வி வேலைக்கு காலையில எழுந்து கிளம்பிக்கிட்டு இருக்க, அத பார்த்து சேதுவோ, இங்க பாரு, எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நான் வேணும்னா அப்பா கிட்ட பேசட்டுமா, அப்பாவால ஏதாவது பணம் கொடுக்க முடியுமான்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, இல்ல எனக்கு யாருடைய பணமும் எனக்கு வேண்டாம், எனக்கு கை கால் நல்லா தான் இருக்கு, நானே வேலைக்கு போய் சம்பாதிச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அங்க காலேஜுக்கும் வேலைக்கும் கிளம்பி நேரா வண்டி பிடிச்சு போயிடுறாங்க. இதை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் நேரா இங்க சேது கிட்ட வந்து, என்ன சேது, உன் பொண்டாட்டி ஏதோ வேலைக்கு போற போல இருக்கு, நீ அவளோட புருஷன் தானே, ஏன் நீ எடுத்து சொல்லக்கூடாதா இந்த குடும்பத்துல பொம்பளைங்க எல்லாம் வேலைக்கு போக கூடாதுன்னு? என்ன உன் பேச்ச அவ கேட்டாதானே, உன் பேச்ச மீறி தானே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே சேது இருந்துகிட்டு, இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாத தமிழ்ச்செல்வியை பத்தி எதுவும் வந்து என்கிட்ட சொல்லாதீங்கன்னு நான் 1000 தடவை சொல்லிட்டேன். இப்போ எதுக்காக நீங்க அவளை பத்தி வந்து என்கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? தமிழ்ச்செல்வி அந்த வேலைக்கு போறது எனக்கு தெரியும், ஏதோ அவ சொந்த கால்ல உழைக்கணும்னு அவ வேலைக்கு போய்கிட்டு இருக்கா, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய சேது கேட்க, உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, அத்தாச்சி சேதுவுக்கு எப்பவோ தமிழ்ச்செல்வி மேல பாசம் வந்துடுச்சு, என்ன 6 மாசத்துக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து வாழ போறாங்க போல இருக்கு, அதனாலதான் தமிழ்ச்செல்வி மேல அக்கறை வந்து இப்போ அப்படியே வேலைக்கும் போகட்டும்னு சொல்லிட்டு இவனும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், அப்படிதானே சேது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இங்க பாருங்க பெரியமா, தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவளுக்கும் எனக்கும் எதுவும் இல்லைங்கிறதுனாலதான் அவளை பத்தி நான் எந்த கவலையும் படுறதில்ல, அவ வேலைக்கு போனா என்ன, கஷ்டப்பட்டா என்ன, அத பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. இன்னொரு தடவை தமிழ்ச்செல்விய பத்தி என்கிட்ட வந்து தப்பா பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சாவித்திரியும் நல்லாவே திட்டி விட்டுட்டு அங்க இருந்து போறாரு. இன்னொரு பக்கம் மதிய நேரத்துல வசந்தியோ தமிழ்ச்செல்விய பார்த்து எப்படியாவது செல்லப்பாண்டி சொன்ன விஷயத்த தமிழ்ச்செல்வி கிட்ட எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் போட்டு நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வர, தமிழ்ச்செல்வி வீட்டுல இல்லாததை பார்த்ததும், ஒருவேளை தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு போயிருப்பாளோ, ஐயோ கடவுளே, இப்போ எப்படி நாம போய் இந்த விஷயத்த சொல்றது, அப்படி சொல்லாம போனா அதுக்கப்புறம் ஊர் அறிய பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துட்டு கல்யாணமும் நின்னு போச்சுன்னா கண்டிப்பா இந்த குடும்பமே அவமானப்பட்டு நிக்கும். இல்ல என்ன ஆனாலும் சரி, சம்மந்தி என்ன திட்டினாலும் பரவாயில்ல, இப்பவே நான் போய் வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வசந்தி நேரா ராஜாங்கத்தோட வீட்டு வாசலுக்கு போக அந்த நேரம் ஈஸ்வரியும் சித்ராவும் வீட்டுக்கு வெளியே வராங்க. வசந்தியோ ரொம்ப பதட்டமா வர்றதை பார்த்ததும் உடனே அங்க இருந்த ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏய் நில்லு, இப்போ எதுக்காக இங்க வந்த? என்ன உன் பொண்ணு இங்க வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடலான்னு இங்க வந்திருக்கியா? முதல்ல வெளியே போ, உன் புருஷன் தான் ஜெயில இருக்கான்ல, உன் புருஷனால என் மாமா பட்ட அவமானம் பத்தாதுன்னு நீயும் இங்க வந்துட்டியா? போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்க, அம்மா என்னம்மா பேச்சு, கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுமா அப்படின்னு சித்ரா பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அங்க மோகனாவுமே வராங்க. ஈஸ்வரி என்ன சத்தாங்க அப்படின்னு மோகனா கேட்டுக்கிட்டு வர உடனே அங்க வசந்தியோ, அம்மா அம்மா ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, தயவு செஞ்சு உள்ள விடுங்க அப்படின்னு வசந்தி கேட்டுக்கிட்டு இருக்க உடனே மோகனாவோ, ஈஸ்வரி அதான் வசந்தி ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றால, பேசாம உள்ள விடு, நீ வா வசந்தி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படி என்ன உங்களுக்கு முக்கியமான விஷயம்? என்ன உன் பொண்ண சேது கூட சேர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கியா? அதான் கோர்ட்டுல கேஸ் நடந்துகிட்டு இருக்கல, பேசாம வெளியே போ. இல்லம்மா நான் வந்திருக்கிறதே வேற ஒரு முக்கியமான விஷயம். என்ன என்ன சொல்ற? அப்படி என்ன முக்கியமான விஷயம்? ஆமா, கண்மணிக்கு பாத்திருக்கீங்களே மாப்பிள்ள, அவன் ஒரு கேடு கெட்டவன், அவன் பொம்பளை பொறுக்கி, அவனுக்கு போய் கண்மணியை எப்படிமா கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கெல்லாம் மனசு வந்தது அப்படின்னு வசந்தி சொல்ல உடனே மோகனா இருந்துகிட்டு, வசந்தி நீ என்ன சொல்ற? கண்மணிக்கு பாத்திருக்க மாப்பிள்ள அவ்வளவு தங்கமானவரு, நல்ல வேலையில இருக்காரு, எதுக்காக நீ இப்படி பேசுற அப்படின்னு மோகனா சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏய் என்ன தேவையில்லாத கட்டுக்கதையெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல வெளியே போ. அம்மா என்னம்மா இது, இந்த வசந்திக்கு எப்படிம்மா தெரியும்? முதல்ல எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்புமா. இப்போ இவங்க மட்டும் உள்ள போய் எல்லார்கிட்டயும் சொன்னா அதுக்கப்புறம் இந்த கல்யாணமும் நின்னுடும், நமக்கு வர வேண்டிய பணமும் வராது. அம்மா தயவு செஞ்சு அனுப்புமா. ஏய் அமைதியா இரு, அதை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்க வசந்திய முடிஞ்ச அளவுக்கு வெளியே துரத்தி விட, ஆனாலும் இங்க மோகனா, ஏய் ஈஸ்வரி அதான் கண்மணி விஷயத்துல மாப்பிள்ளை சரியில்லைன்னு வசந்தி ஏதோ சொல்ல வராங்கல்ல, பேசாம நம்ம உள்ள கூப்பிட்டு அவர்கிட்ட பேச வைப்போம், என்னதான் சொல்ல வராங்கன்னு பாப்போம், நீ வா வசந்தி உள்ள போகலாம் அப்படின்னு மோகனாவோ வசந்திய உள்ள இழுத்துக்கிட்டு போறாங்க. எங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ரொம்ப பதட்டத்தோட போக அங்க வந்த அப்பத்தாவோ, என்ன மோகனா வசந்திய கூட்டிக்கிட்டு இவ்வளவு வேகமா வர, என்னாச்சு அப்படின்னு அப்பத்தா கேட்க அங்க வந்த ராஜாங்கம், என்ன மோகனா என்னாச்சு, எதுக்காக இப்படி என்ன பதட்டமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னங்க வசந்தி ஒரு விஷயத்த சொன்னா அதை கேட்டதுல இருந்து என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. ஏன் என்னாச்சு வசந்தி? அதான் அவர் கேக்குறாருல சொல்லு அப்படின்னு மோகனா சொன்னதும் வசந்தியோ எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சம்மந்தி, நேத்து நான் அவரை ஜெயில பார்க்க போயிருந்தேன். அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு.
கண்மணிக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை சரியில்லையா, அவர் சரியான பொம்பளை பொறிக்கியாம். அப்பப்ப நம்ம ஊருக்கு வந்து அங்க இருக்க வைத்தியர்கிட்ட ஏதோ அவருக்கு குறைபாடா இருக்கிற அந்த மருந்தை வாங்கிட்டு போவாராம் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே ஈஸ்வரி வசந்தி சொல்றத நம்ப கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏ வசந்தி, என்ன நான் பார்த்த மாப்பிள்ளையே நீ வந்து குறை சொல்லுவியா? உனக்கும் உன் புருஷனுக்கும் வேற வேலையே இல்லையா? கண்மணிக்கு நாங்களா போய் தேடி போகல அந்த மாப்பிள்ளைய, அந்த மாப்பிள்ளையே கண்மணிய புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கடவுள் மாதிரி வந்து நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி இங்க வந்திருக்காரு. அப்பேற்பட்ட நல்ல மாப்பிள்ளைய போய் இப்படி கேவலமா பேச உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய் கூசவே இல்லையா? முதல்ல இங்க இருந்து போ மாமா, இவ ஏதோ கணக்கு போட்டுக்கிட்டு தான் இங்க வந்திருக்கா. என்ன கண்மணிக்கு இந்த வரன் வந்திருக்கிறது உங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல உடனே அப்பத்தாவோ, ஏ ஈஸ்வரி, கண்மணிக்கு கல்யாணம் ஆகிறத பத்தி வசந்திக்கு என்ன வந்தது? கண்மணியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அவ இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கா. வசந்தி நீ சொல்லு வசந்தி. ஆமாமா, எல்லாமே உண்மைதான். நான் அவர் சொல்லியும் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. நானுமே அந்த ஊருள்ள போய் அந்த வைத்தியர்கிட்ட அந்த மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சேன். மாசம் மாசம் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு போவாராம். இப்பேற்பட்ட மாப்பிள்ளைக்கா நீங்க கண்மணியை கொடுக்கணும், தயவு செஞ்சு வேணாமா சம்மந்தி, தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், வசந்திக்கு இப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ராஜாங்கமுமே, ஈஸ்வரி வசந்தி சொல்றதெல்லாம் உண்மையா? எதுக்காக இப்படி ஒரு மாப்பிள்ளைய நீ பார்த்து கொண்டு வந்திருக்க? ஐயோ மாமா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவ சொல்றத நீங்களும் நம்பிக்கிட்டு என்ன நீங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன மாமா இது? இவ முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தி பேசுறீங்க? எப்பேற்பட்ட மாப்பிள்ளைய நான் கண்மணிக்கு பார்த்து கொண்டு வந்திருக்கேன், நீங்க என்னடானா என்னையே கேவலப்படுத்துறீங்க? இல்ல மாமா, இது ஒண்ணு சரிப்பட்டு வரல அப்படின்னு மாறி மாறி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் சேதுவோ வீட்டுக்குள்ள வராரு. வந்த சேதுவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பத்தோட கேட்க அப்பத்தாவோ நடந்த எல்லாத்தையும் சொல்ல சேதுவுக்கோ ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, சேது எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா, யார் சொல்றது எது உண்மைன்னு என்னால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல, இப்போ என்ன பண்றதுன்னு நீதான் சொல்லணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அப்பா அதான் அவங்க சொல்றாங்கல்ல ஏதோ வைத்தியர்கிட்ட பேசுனேன்னு, அந்த வைத்தியருக்கே நீங்க போன் பண்ணி பேசுங்க, நமக்கு தெரிஞ்ச வைத்தியர் தானே, கேட்டா சொல்ல போறாங்க. ஆமா ஐயா சேது, நீ சொல்றதும் சரிதான். ஏய்யா ராஜாங்கோ, அதான் சேதுவே சொல்லிட்டான்ல, பேசாம அந்த வைத்தியருக்கே போன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேதுவோ வைத்தியருக்கு போன் பண்ணி அந்த மாப்பிள்ளையோட அட்ரஸ்ல இருந்து எல்லாத்தையும் சொல்ல வைத்தியரோ புட்டு புட்டு உண்மையை எல்லாத்தையும் உடைச்சு வைக்கிறாரு.
இந்த மாதிரி சொன்னதை கேட்டதும் சேதுவுக்கோ பயங்கர அதிர்ச்சி ஆகுது. உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே, சேது என்னப்பாச்சு? அப்பா, தமிழ்ச்செல்வியோட அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான்ப்பா. அந்த மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவனா, வைத்தியர்கிட்ட அப்பப்ப வந்து மருந்து மாத்திரைங்களை வாங்கிட்டு தான் போவானா. ஏன் பெரியம்மா இப்படி பண்ணீங்க? என் தங்கச்சியோட வாழ்க்கை அழிக்கிறதுக்குனே எதுக்காக இப்படி ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்து இங்க சேது கேட்டதும் அங்க இருந்த ஈஸ்வரியோ, சேது இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவ வந்து பேசுறான்னு நீங்க எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியுமே அங்க மாப்பிள்ளைய பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க உடனே சன்னாசியோ, அடைச்சி வாய மூடு, என்னடா இது மாப்பிள்ளை தானாவே தேடி வராரே, அதுவும் உன் குடும்பத்துல இருந்து வராரேன்னு பார்த்தேன், இப்போதானே தெரியுது அவன் ஒரு கேடு கெட்டவனு. சொல்லு, இப்ப சொல்லு, அவன்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அதனால தானே நீ இந்த வரனை கூட்டிக்கிட்டு வந்த அப்படின்னு சன்னாசி கேட்க உடனே அங்க இருந்த சாவித்திரி இருந்துகிட்டு, தெரியும் எனக்கு இப்படிதான் அந்த மாப்பிள்ளை இருப்பான்னு தெரியும், அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த மாப்பிள்ளைய பார்த்தா சந்தேகமா இருக்குன்னு அப்பவே சொன்னேன், என் பேச்ச நீங்க எங்க கேட்டீங்க? ஏன் மதனி, கண்மணி உங்களுக்கு என்ன பாவம் பண்ணா, எதுக்காக இப்படி ஒரு மாப்பிள்ளைய நீங்க கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, அண்ணே இங்க பாருண்ணே, இப்ப கூட ஒன்னும் இல்ல, என் புருஷன் வீட்டு சொந்தத்துல தங்கமான மாப்பிள்ளை இப்ப கூட காத்துக்கிட்டு இருக்காரு, நம்ம கண்மணிய அப்படியே வந்து கொத்தி தூக்கிட்டு போயிடுவாரு, நீங்க வேணா சரின்னு சொல்லுன அப்படின்னு சாவித்திரி சொல்ல, ஏ சாவித்திரி வாய முடிக்கிட்டு அமைதியாரு, யாராவது இனிமே மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன், அவனை கூட்டிட்டு வரேன், இவனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஈஸ்வரி உனக்கு அம்புட்டு தான் மரியாதை, ஏதோ தம்பி பொண்டாட்டிய ஆச்சுன்னு சொல்லிட்டு உன்னை நான் இப்ப விடுறேன், இன்னொரு தடவை இப்படி ஒரு கேடு கெட்டவனை கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னையும் சரி உன் பொண்ணையும் சரி இந்த வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன், உன் பையன் வெளியே இருக்கான்ல அவன் கூடவே போயிடு அப்படின்னு ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அங்க வந்த கண்மணிக்கு நடந்த எல்லாத்தையுமே தெரிய வர கண்மணியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவோ, ஏம்மா கண்மணி அழாதம்மா, ஏதோ கடவுளா பார்த்துதான் இந்த கல்யாணத்தை நிறுத்தி விட்டுருக்காரு, தயவு செஞ்சு அழாதம்மா, கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நாங்க அமைச்சு கொடுப்போம். வசந்தி நீ மட்டும் மாப்பிள்ளைய பத்தி வந்து சொல்லலைன்னா எங்க பேத்தி கண்மணியோட வாழ்க்கை என்ன ஆகியிருக்கிறது, ரொம்ப நன்றிமா அப்படின்னு வசந்தி கிட்ட அப்பத்தா சொல்ல, இங்க வசந்தியோ, அட வேண்டாமா இருக்கட்டும், இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் என்னோட குடும்பம் தான், கண்மணியும் எங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான், அப்படி இருக்கும்போது அவளோட வாழ்க்கை அழியறத எங்களால பாத்துக்கிட்டா இருக்க முடியும். அதனாலதான் அவர் சொன்னதும் விஷயம் தெரிஞ்சு உடனே நான் இங்க புறப்பட்டு வந்து விஷயத்த சொன்னேன். சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அங்க இருந்து கிளம்பி வெளியே போறாங்க. இன்னொரு பக்கம் அழுதுகிட்டு இருந்த கண்மணியை பார்த்து இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, கண்மணி என்ன மன்னிச்சிருமா, ஏதோ உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த கல்யாணத்தை நாங்க ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனா கடைசியில இந்த கல்யாணமும் நின்னு போச்சு, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அப்பா எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்கலதான், ஆனா எனக்கு யார பிடிச்சிருக்குன்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களாப்பா அப்படின்னு கண்மணி சொல்ல உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, ஏ கண்மணி என்ன வார்த்தை சொன்ன? உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா நீ இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு உனக்கு யாரையோ பிடிக்கும்னு சொல்ற, என்ன கண்மணி யாரையாவது காதலிக்கிறியா அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஆமா ஆமா நான் காதலிக்கிறேன். என்னது நீ காதலிக்கிறியா அப்படின்னு சேது கேட்க, ஆமாண்ணே நான் காதலிக்கிறேன். இந்த விஷயம் தமிழ்ச்செல்வி அன்னைக்கு கூட தெரியும். ஓ அதனாலதான் அவ என்கிட்ட அன்னைக்கு வந்து உங்க தங்கச்சி மனசுல யாராவது இருக்காங்களான்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு மறைமுகமா என்கிட்ட வந்து சொன்னாளா? அதை தானே நானும் வந்து உன்கிட்ட கேட்க வந்தேன். ஏன் என்கிட்ட நீ அன்னைக்கே சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு கண்மணி கிட்ட சேது கோவப்பட, அண்ணே அன்னைக்கு நான் சொல்லலாம்னு இருக்கும்போதுதான் திடீர்னு நீ கிளம்பி போயிட்ட. இப்போ நான் எல்லார் முன்னாடியே சொல்றேன், நான் காதலிக்கிறது ஆறுமுகம். என்னது ஆறுமுகமா அப்படின்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியாக உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, அடியே பைத்தியக்காரி, ஆறுமுகம் யார் தெரியும்ல, இந்த வீட்டு வேலைக்காரன், கார் டிரைவரு, கேவலம் அவனை போய் காதலிக்கிற. இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் உனக்கு மாப்பிள்ளையே நான் பார்த்து வச்சிருக்கேன், அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. முடியாது அத்தை, என்னால வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சுன்னா அது ஆறுமுகத்து கூட மட்டும்தான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இனிமேலும் எனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன் அது பாக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பாலுங்கணத்துல புடிச்சு தள்ளணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்படியே வேற எவனா என் கழுத்துல தாலியை கட்டினா அடுத்த நிமிஷம் என்னோட உயிர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அங்க இருந்து அழுதுகிட்டே போக, இதை கேட்டதும் சேது, ராஜாங்கம், அப்பத்தா, மோகனான்னு எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே அப்பத்தாவோ, ஏய்யா சேது, ராஜாங்கம் என்னய்யா இது, கண்மணி இப்படி ஒரு புதிரை போட்டுட்டு போறா, ஆறுமுகத்தை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு போறா அப்படின்னு அப்பத்தா சொல்ல, உடனே அங்க இருந்த ராஜாங்கம், சேது ஆறுமுகம் எங்க? ஆறுமுகம் இப்பவே இந்த நிமிஷமே என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும். எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம வீட்டு பொண்ணு மனச கலைச்சி அவளை அவன் காதலிச்சிருப்பான் அப்படி சொல்லுனே. தராதரம் தெரியாதவன்லாம் வந்து நம்ம வீட்டுல காலை வைக்கிறான். அதனாலதான் இப்போ நம்ம வீட்டு பொண்ணு அவனுக்கு கேக்குது. அண்ணே இங்க பாரு, என் பேச்ச நீ ஒரு தடவை கூட கேட்டதில்ல, இப்பயாவது கேளு. அந்த ராஸ்கலை அடிச்சு கை காலை உடைச்சு முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்து. அப்பதான் நம்ம கண்மணிக்கு நல்லபடியா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அந்த கடங்காரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். தயவு செஞ்சு இந்த வாட்டியாவது நான் சொல்றதை கேளு அப்படின்னு சாவித்திரி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க.